சுடப்பட்ட ஸ்லோவாக்கியா பிரதமர், இனி உயிருக்கு ஆபத்து இல்லை. சிறை வைக்கப்பட்டுள்ள 40 இந்திய மாலுமிகளை விடுவிக்க வேண்டும், ஈரானிடம் இந்தியா வலியுறுத்தல். தாக்குதல்களை தீவிரப்படுத்தும் ரஷ்யா, வெளிநாட்டு பயணங்களை தள்ளி வைத்த உக்ரைன் அதிபர். பொருளாதார மந்தநிலை, சொகுசு கப்பலில் சீனா செல்லும் அனைவருக்கும் இலவச விசா. சிறிய ஆயுத உற்பத்தி ஆலையை நிறுவ இந்தியாவுடன் ஆலோசனை, இலங்கை அறிவிப்பு. சிங்கப்பூரின் நான்காவது பிரதமராக லாரன்ஸ் வோங் பொறுப்பேற்றார். பிரான்சில் இரு போலீசாரை சுட்டுக் கொன்று கைதியை கடத்திச் சென்ற கும்பல், பரபரப்பு சம்பவம்.
அமெரிக்க பால்டிமோர் கப்பல் விபத்து, 50 நாட்களாக கப்பலுக்குள் இந்திய மற்றும் இலங்கை பணியாளர்கள். அமெரிக்க பால்டிமோர் கப்பல் விபத்து, 50 நாட்களாக கப்பலுக்குள் இந்திய மற்றும் இலங்கை பணியாளர்கள். அமெரிக்க பால்டிமோர் தொழில்நுட்ப பிரச்சினையால் சரக்கு கப்பல் கடல் பாலத்தில் மோதிய சம்பவம் இடம்பெற்று 50 நாட்களாகியும் சரக்கு கப்பலில் உள்ள பணியாளர்கள் தொடர்ந்தும் கப்பலிலேயே தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்திய மற்றும் இலங்கை பணியாளர்களான இந்த 21 பேரும் விசாரணை செய்யப்பட்ட நிலையில் அவர்களின் தொலைபேசிகளும் அமெரிக்க அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளன. முன்னதாக குறித்த சம்பவத்தில் உயிரிழந்த 6 கட்டுமான தொழிலாளர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பேரழிவுக்கு கப்பல் பணியாளர்கள் தனிப்பட்ட ரீதியில் பொறுப்பேற்க வேண்டும் என்று சிலர் வலியுறுத்தி வருகின்றமை தொடர்பில் பணியாளர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதன் காரணமாக இவர்களில் சிலர் மன உறுதி புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் குறைந்துள்ளதாக கடற்படையினரை பிரதிநிதித்துவப்படுத்தும் 2 தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன.
தாக்குதல்களை தீவிரப்படுத்தும் ரஷ்யா, வெளிநாட்டு பயணங்களை தள்ளி வைத்த உக்ரைன் அதிபர். உக்ரைன் நாட்டின் மீது ரஷ்யா 2 ஆண்டுகளுக்கு மேலாக போர் தொடுத்து வருகிறது. இந்த போரில் உக்ரைன் பெரும் இழப்பை சந்தித்திருக்கிறது. எனினும் அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் அளித்து வரும் இராணுவ மற்றும் நிதி உதவி மூலம் உக்ரைன் இராணுவம் ரஷ்ய படைகளை எதிர்த்து தொடர்ந்தும் சண்டையிட்டு வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக உக்ரைனின் வடகிழக்கு பகுதியில் உள்ள கார்கிவ் பிராந்தியத்தை குறிவைத்து ரஷ்யா தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகிறது. இதன் காரணமாக உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி தனது வெளிநாட்டு பயணங்களை ஒத்திவைத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. செலன்ஸ்கி இந்த வாரம் ஸ்பெயின் மற்றும் போர்த்துகல் ஆகிய நாடுகளுக்கு செல்ல இருந்ததாகவும், ஆனால் அவர் தனது பயணத்தை காலவரையறையின்றி தள்ளி வைத்துள்ளதாகவும் அதிபர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கருங்கடல் மற்றும் கிரிமியா தீபகற்ப பகுதிகளை குறிவைத்து உக்ரைன் வீசிய 10க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், ஏவுகணைகள் உள்ளிட்டவற்றை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்ய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. சிங்கப்பூரின் நான்காவது பிரதமராக லாரன்ஸ் வோங் பொறுப்பேற்றார். சிங்கப்பூர் பிரதமராக பதவி வகித்தவர் லீ சியோன் லோங்.
இவர் 2004ஆம் ஆண்டு முதல் பொறுப்பேற்று வந்த நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் பதவி விலகினார். அவர் வகித்து வந்த பொறுப்புகள் அனைத்தையும் துணை பிரதமரும் நிதி மந்திரியுமான லாரன்ஸ் வோங்கிடம் ஒப்படைப்பதற்கு அந்நாட்டு அதிபர் சண்முகரத்னம் பரிந்துரை செய்தார். இதற்கிடையே சிங்கப்பூர் நிதி மந்திரியான லாரன்ஸ் வோங் அடுத்த பிரதமராக மே 15ஆம் தேதி பொறுப்பேற்பார் என அறிவிப்பு வெளியானது. இந்த நிலையில் சிங்கப்பூரின் நான்காவது பிரதமராக லாரன்ஸ் வோங் நேற்று பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு அந்நாட்டு அதிபர் தர்மன் சண்முகரத்னம் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இவர் சிங்கப்பூரின் பிரதமராகவும் நிதி மந்திரியாகவும் பதவி வகிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறை வைக்கப்பட்டுள்ள 40 இந்திய மாலுமிகளை விடுவிக்க வேண்டும், ஈரானிடம் இந்தியா வலியுறுத்தல். அரசுமுறை பயணமாக ஈரான் சென்ற மத்திய துறைமுகம், கப்பல் மற்றும் நீர்வழித்துறை மந்திரி சர்பானந்தா சோனாவால் தலைநகர் டெஹ்ரானில் அந்த நாட்டின் வெளியுறவு மந்திரி உசைன் அமீர் அப்துல்லாஹியனை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். அப்பொழுது ஈரானில் சிறை வைக்கப்பட்டுள்ள 40 இந்திய மாலுமிகளை விடுதலை செய்ய வேண்டும் என உசைன் அமீரிடம் சர்பானந்தா வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்தியாவின் கோரிக்கையை ஏற்று இந்திய மாலுமிகளை விடுவிக்க ஈரான் ஒப்புக்கொண்டதாகவும், எனினும் அதில் சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்பட வேண்டியிருப்பதால் மாலுமிகளை விடுவிப்பது தாமதமாகும் என்றும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. கடந்த 8 மாதங்களில் வெவ்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் ஸ்டீவன், குளோபல் செரிலின், மார்கோல் மற்றும் MSC Aries ஆகிய 4 கப்பல்களில் பணியாற்றிய 40 இந்திய மாலுமிகளை ஈரான் கடற்படை கைது செய்து சிறை வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறிய ஆயுத உற்பத்தி ஆலையை நிறுவ இந்தியாவுடன் ஆலோசனை, இலங்கை அறிவிப்பு. இந்தியாவின் தெற்கே அமைந்த அண்டை நாடான இலங்கையில் சில ஆண்டுகளுக்கு முன் பொருளாதார மந்தநிலை, விலைவாசி உயர்வு, எரிபொருள் பற்றாக்குறை போன்றவற்றால் மக்கள் போராட்டம் பிடித்தது. இந்தியா போன்ற நாடுகள் இலங்கைக்கு உதவிக்கரம் நீட்டின. இந்த சூழலில் இலங்கையில் புதிய அரசு அமைந்து நிலைமை மெல்ல மெல்ல இயல்பு நிலைக்கு திரும்பி வருகிறது. இந்த நிலையில் இலங்கைக்கான பாதுகாப்புத்துறை இணை மந்திரி பிரேமிதா பண்டார தென்னகோன் செய்தியாளர்களிடம் இன்று பேசும் பொழுது, இலங்கையில் சிறிய ஆயுதங்களை உற்பத்தி செய்வதற்கான தொழிற்சாலையை அமைப்பதற்காக இந்தியாவுடன் நாங்கள் ஆலோசனை செய்து வருகின்றோம். இதற்காக இந்திய பாதுகாப்புத்துறை மந்திரிகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருகின்றோம். இந்தியாவிடமிருந்து கற்றுக்கொள்வதற்கும் எடுத்துக்கொள்வதற்கும் என நிறைய இருக்கிறது. அதனால் இராணுவ தொழிற்சாலைக்கான ஒரு கூட்டு முயற்சியை மேற்கொள்வதற்கான அதுபோன்ற ஆலோசனைகள் நடைபெற்று வருகின்றது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரலில் கொழும்பு நகரில் இந்தியா மற்றும் இலங்கை இடையான பாதுகாப்பு ஒத்துழைப்புக்கான இரண்டாவது கருத்தரங்கம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை பற்றிய தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. இதேபோன்று கொழும்பு நகருக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா கூறும்பொழுது, நவீன சாதனங்கள், நவீன தொழில்நுட்பங்கள் மற்றும் உலக தரம் வாய்ந்த சாதனங்களை இன்றைய தினம் இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் அறிமுகப்படுத்தி வருகிறது. அவற்றில் போர் விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களில் இருந்து கடற்படை கப்பல்கள் வரை, மின்னணு போர் சாதனங்களில் இருந்து இணையதள பாதுகாப்புக்கான தீர்வுகள் வரை மற்றும் சிறிய ஆயுதங்களிலிருந்து பெரிய ரக நீண்ட தொலைவை தாக்கும் பீரங்கி சாதனங்கள் வரை என சிலவற்றை குறிப்பிடலாம் என்று குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போன்ற நம்முடைய நட்பு நாடுகளுக்கு இந்த உபகரணங்களை கிடைக்கச் செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
சுடப்பட்ட ஸ்லோவாக்கியா பிரதமர் இனி உயிருக்கு ஆபத்து இல்லை, அமைச்சர் தகவல். மத்திய ஐரோப்பிய நாடான ஸ்லோவாக்கியாவின் பிரதமராக இருந்து வருபவர் ராபர்ட் பிகே என்பவர். ஏற்கனவே 2 முறை பிரதமர் பதவி வகித்துள்ள ராபர்ட் பிகே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் மீண்டும் பிரதமரானார். இதன் மூலம் அந்த நாட்டின் வரலாற்றில் நீண்ட காலம் பிரதமராக இருந்தவர் என்கிற பெருமையை அவர் பெற்றுக்கொண்டார். நாட்டு மக்களிடையே மிகுந்த செல்வாக்கு பெற்ற பிரதமரான ராபர்ட் பிகே ரஷ்யா ஆதரவாளரும் ஆவார். அவர் நேற்று தலைநகர் பிராட்டிஸ்லாவாவில் இருந்த 150 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஹன்லோவா நகரில் நடைபெற்ற அரச நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டார். அங்கு திரண்டிருந்து அவரது ஆதரவாளர்களிடம் ராபர்ட் பிகே உரையாடிக் கொண்டிருந்தார். அப்பொழுது கூட்டத்தில் இருந்த மர்ம நபர் ஒருவர் பிரதமர் ராபர்ட் பீகோவை துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டிருக்கிறார். இதில் ராபர்ட் பீகோவின் வயிற்றில் 4 துப்பாக்கி குண்டுகள் துளைத்திருந்தன. இதில் பலத்த காயமடைந்த அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்ததாகவும் இதனால் அங்கு பெரும் பரபரப்பும் குழப்பமும் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. துப்பாக்கி சூட்டில் பலத்த காயமடைந்த ராபர்ட் பீகோவை அதிகாரிகள் மீட்டு ஹெலிகாப்டர் மூலம் சுமார் 29 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பன்ஸ்கா பிரிட்ஸ்கா நகரில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு டாக்டர் குழுவினர் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அடுத்த 4 மணி நேரம் மிகவும் சிக்கலானது என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இதற்கிடையே பிரதமர் ராபர்ட் பீகோவை துப்பாக்கியால் சுட்ட மர்ம நபரை போலீசார் மடக்கி பிடித்து கைது செய்தனர். அவரின் துப்பாக்கி சுட்டுக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. பிரதமர் சுடப்பட்ட தகவலை அதிபர் ஜுவானா கோபுடோவா தொலைக்காட்சி மூலம் நாட்டு மக்களுக்கு அறிவித்தார். பதவியிலிருந்து வெளியேறும் அதிபரான ஜுவானா இந்த தாக்குதலை ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் என தெரிவித்துள்ளார். இதேபோல புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள பீட்டர் பெல்லர்னியும் இந்த தாக்குதலை கண்டித்திருப்பதுடன் இது ஸ்லோவாக்கியா வரலாற்றில் இதுவரை இல்லாதது என கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசாங்க கூட்டம் ஒன்றிலிருந்து வெளியேறிய துணை பிரதமர் மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் டோமாஸ் தராபர் செய்தியாளர்களிடம் குறிப்பிடுகையில், நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். ஒரு புல்லட் பீகோவின் வயிற்றில் சென்றுள்ளது. இரண்டாவது ஒரு மூட்டில் தாக்கியிருக்கிறது. அதிர்ஷ்டவசமாக அறுவை சிகிச்சை சிறப்பான முறையில் நடந்தது. கண்டிப்பாக அவர் உயிர் பிழைத்து விடுவார் என்று நினைக்கின்றேன். தற்போது அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்லோவாக்கியா பிரதமர் துப்பாக்கி சூட்டுக்கு ஆளாகி இருப்பது ஐரோப்பியா முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய நாடுகள் மட்டுமன்றி பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பொருளாதார மந்த நிலை, சொகுசு கப்பலில் சீனா செல்லும் அனைவருக்கும் இலவச விசா. சீனாவில் கொரோனா பரவலுக்கு பிந்தைய பொருளாதாரம் பாதாளம் நோக்கி பாய்ந்திருக்கிறது. பொருளாதார சரிவை மீட்டெடுக்கும் வகையில் சீனா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வந்தாலும் அது பலனளிக்கவில்லை. மேலும் ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக சீனா மறைமுகமாக செயல்பட்டு வருவதாக கூறி அமெரிக்கா, இங்கிலாந்து உள்ளிட்டவை அதன் மீது பல்வேறு பொருளாதார தடைகளை விதிப்பதால் அதன் பொருளாதாரம் மந்த நிலையை அடைந்திருக்கிறது.
இந்த நிலையில் சுற்றுலா மூலம் தங்களுடைய பொருளாதாரத்தை மீட்டெடுக்க சீனா முடிவு செய்திருக்கிறது. அதன்படி சொகுசு கப்பல்கள் மூலம் சீனாவுக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இலவசமாக விசா வழங்க உள்ளதாக அறிவித்திருக்கிறது. இதுகுறித்து புதிய சட்டம் ஒன்றும் இயற்றப்பட்டு உடனடியாக அமலுக்கு வந்திருக்கிறது. அதன்படி சீனாவின் துறைமுக நகரங்களான சாங்காய் உள்ளிட்ட 13 நகரங்கள் வழியாக சொகுசு கப்பல்களில் பயணம் செய்து சீனாவுக்கு வருகை தரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் குடியேற்றத்துறை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், நாட்டின் கடற்கரை ஓரத்தில் உள்ள அனைத்து கப்பல் துறைமுகங்கள் வழியாக வெளிநாட்டு சுற்றுலா குழுக்கள் விசா இன்றி பயண கப்பல்களில் அனுமதிக்கும் கொள்கை அமலுக்கு வருகிறது. 2 அல்லது அதற்கு மேற்பட்ட வெளிநாட்டினர் மற்றும் சீன பயண முகாமைகளால் அங்கீகாரம் பெறப்பட்ட சுற்றுலா குழுக்கள் சாங்காய், தியான்ஜின், குவாங்சோ, சனியா உட்பட 13 சீன நகரங்களில் உள்ள கப்பல் துறைமுகங்கள் வழியாக சொகுசு கப்பல்களில் இலவசமாக சீனாவுக்குள் நுழைய முடியும். சுற்றுலா பயணிகள் சீனாவில் 15 நாட்களுக்கு மேல் தங்க முடியாது. சீனாவில் இருக்கும் பொழுது அவர்கள் கடலோர மாகாணங்கள், நகராட்சிகள் மற்றும் தன்னாட்சி பகுதிகள் மற்றும் பீஜிங் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.